அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கிக் கொள்வோம். அவர்களின் ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியின் ஆசைகளும் அனைவருக்கும் பரிபூர்ணமாகவும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். gkastro அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு கிரக அவஸ்தை அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் பார்க்க போறோம். அது என்ன கிரக அவஸ்தை அப்படின்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில் நின்ற பாகையை வைத்து கணக்கிடக்கூடியது. பாலிய அவஸ்தை, குமார அவஸ்தை, யுவ அவஸ்தை, விருத்தா அவஸ்தை, மிருத்யு அவஸ்தை. இந்த யுவ அவஸ்தைங்கிறது யவனவம் அப்படின்னு சொல்றது ஒண்ணு. இப்படி புரியுற மாதிரி சொல்லப்போனா, குழந்தை, அதுக்கடுத்து இளைஞன், அதுக்கடுத்து பேரிளைஞன், அதுக்கடுத்து மனிதன், அதுக்கடுத்து வயதானவன் அப்படி சொல்லலாம். இந்த வயதானவர் அப்படி சொல்லலாம். இந்த பாலிய அவஸ்தை, குமார அவஸ்தை, யவன அவஸ்தை, விருத்த அவஸ்தை, மிருத்திய அவஸ்தை அப்படிங்கிற இந்த அவஸ்தை அஞ்சு அவஸ்தைகளும் ஒரு அவஸ்தைக்கு ஆறு பாகை வீதம் ஒரு ராசியில சமமா பிரிச்சுக்கணும், சமமாக பிரிக்கணும். இதை முதல்ல எப்படி கணிக்கணும்னா, முதல்ல ஒரு ராசியை ஆண் பெண் ராசின்னு எடுத்துக்கணும். ஆண் ராசியில முதல் ஆறு பாகை பாலிய அவஸ்தை, ரெண்டாவது ஆறு பாகை குமார அவஸ்தை, மூணாவது ஆறு பாகை அப்படிங்கிறது ஒன்று யுவ அவஸ்தை அல்லது யவனவ அவஸ்தை. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆறு பாகை, நாலாவது ஆறு பாகை அப்படிங்கிறது விருத்தாவஸ்தை. அதுக்கடுத்து கடைசி ஆறு பாகை அப்படிங்கிறது மிருதியு அவஸ்தை அவஸ்தைன்னு சொல்லுவோம், அல்லது மரண அவஸ்தை அப்படின்னு சொல்லலாம். இப்படி அவஸ்தைகள் ஆறு இருக்கு. பெண் ராசியா இருந்தா அப்படியே தலைகீழ வரும். முதல் ஆறு பாகை மிருதியு, அடுத்த பாகை விருத்தா, அதுக்கடுத்த பாகை யவனவம் அல்லது யுவா, அதுக்கடுத்து பாலியம், அதுக்கடுத்து அப்படி தலைகீழ பின்னால வரும். இப்ப நம்ம செய்ய வேண்டிய ஒரு ஒரு அவஸ்தைகளையும் பார்ப்போம். இந்த அவஸ்தையில நமக்கு என்ன என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கிடுவோம். அது எப்படி அனுபவத்துல கொண்டு வர்றோம் பார்த்துக்குவோம்.
ஒரு அவஸ்தைக்கு ஆறு பாகைன்னு சொல்லியாச்சு. அந்த ஆறு பாகைக்குள்ள நிற்கக்கூடிய அந்த கிரகம் அந்த அவஸ்தையில் தான் அது பலனை கொடுக்கும். முதல் ஆறு பாகையில் ஆண் ராசியில முதல் ஆறு பாகையில் நிற்கக்கூடிய கிரகம் ஒரு குழந்தையை போல எந்த விதமான பெரிய பிரதிபலனும் இல்லாம ரொம்ப நெருங்கிய உறவுகிட்ட மட்டும் ஒட்ட வச்சு அப்படியே கொண்டுட்டு போயிடும். இப்படி ஆறு அந்த ஆறு பாகையில் எங்க இருந்தாலும் அதோடைய அளவு நிற்கிற பாகையை பொறுத்து மாறும். அதுக்கு அடுத்து பாவை கௌமாரம், அது இன்னும் கொஞ்சம் அந்த அந்த குழந்தை தவந்துட்டு இருந்த குழந்தை எந்திரிச்சு நடமாடி விளையாடுது, அதை ஞாபகம் வச்சுங்க. அது விளையாட்டுத்தனமா இருக்கும். அப்போ அது பசங்க கூட விளையாடுறது, பசங்க கூட சொல்றதை கேட்கறது, காதலிக்கிறது, அந்த மாதிரி வேலை செய்யும். பெரிய தப்பு பண்ணாது. அதுக்கு அடுத்த தவசி ஒரு பருவத்தை ஞாபகம் வச்சுக்கிடுவோம். பையன் கூட சு தனியாக போய் தங்குறேன்னு சொல்லுவோம், டூர் போகிறேன்னு சொல்லுவோம், காதலிக்க சொல்லும், தனியாக முடிவெடுக்க சொல்லும், எங்கே ஓட சொல்லும். அதுக்கு அடுத்த அவஸ்தை விருத்த அவஸ்தை, தனி குடித்தனம் போகிறது, தனியாக சம்பாதிக்கிறது, தனியாக பண்ணுறது, ரிஸ்க் எடுக்கிறது, அந்த வேலைலாம் அது செய்யும். கடைசியாக இருக்கக்கூடிய மிருதி அவஸ்தை என்னன்னா, ஒரு அனுபவமான வயதானவர் எப்படி அந்த குடும்பத்தில் இருப்பார், அந்த பொறுப்புணர்ச்சியோடு இருக்கும். மாரக தசாபுத்தி காலத்துல மரணத்தை கொடுக்கும். ரெண்டு அந்த அவஸ்தைக்கு ரெண்டு பேர். அந்த மாரக பாதக தசாபுத்தி வரும்போது மட்டும்தான் அந்த கடைசியில் இருக்கக்கூடிய அந்த ஆறு பேர் மரண அவஸ்தையை காட்டும். இல்லைன்னா அது மிருதியு அப்படிங்கக்கூடிய வலிகளை அதிகம் தாங்கிய ஒரு முதுமையான அனுபவமிக்க ஒரு நபரின் அனுபவத்தை அந்த ஜாதகர் கொடுத்துரும். இதுதான் அந்த அவஸ்தையோட விளக்கம். பெண் வீடா இருந்தா முதல்ல சொன்ன மாதிரி அப்படியே தலைகீழ வரணும்னு சொல்லிட்டு, இப்ப ஆண் வீட்டுல கடைசி ஆறு பாகையில் நிற்கக்கூடிய ஒரு கிரகம் ஒருத்தருக்கு தசையாவோ புத்தியாவோ இருக்கு. ஒரு கிளைண்ட்டு ஜோதிடம் பார்க்க வர்றாரு, நான் இன்னார் சொல்றதை கேட்கலாமான்னு கேட்கிறாரு. இப்ப அந்த கடைசி ஆறு பாகையில எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகின் காரக உறவுகிட்ட போய் அவரை யோசனை கேட்டாருன்னா அங்க அனுபவமான சிறந்த வழிகாட்டுதல் அவருக்கு கிடைக்கும். அவர் அந்த சமயத்துல குறைந்த பாகை பெற்ற கிரகம், அதாவது முதல் ஆறு பாகையிலையோ ஆண் ராசியில, பெண் ராசியில கடைசி ஆறு பாகையில் நிற்கக்கூடிய ஆள்கிட்ட போய் தெரியாம கேட்டாருன்னா விளையாட்டுத்தனமான முடிவை சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு ஜோதிடங்க எங்க தெரிஞ்சிருக்க வேண்டியது, நான் இந்த மாதிரி இந்த இடத்த வாங்கலான் இருக்கிறேன், விற்கலான் இருக்கிறேன் அப்படிங்கிற போது அந்த இடம் வாங்கவோ விற்கவோ தகுதியான ஒரு நபரோடைய ஆலோசனை வேணும்னு கேட்டா நம்ம அந்த மரண அவஸ்தை அல்லது மிருதி அவஸ்தை உள்ள நிற்கக்கூடிய கிரகத்தை எடுத்து அந்த காரக உறவை சொன்னா சரியா இருக்கும். அதுதான் நமக்கு அதுல தெரிஞ்சுக்கிற போற விஷயம்.
விருத்த அவஸ்தைன்னு ஒன்று இருக்கு. அவர் தனி குடித்தனம் போகலாம், தனியாக இருக்கலாங்கிற போது அதே விருத்த அவஸ்தையிலுடைய கிரகத்தின் காரக உறவை நெருங்கி போய் கேட்கும்போது அவர் சிறந்த உதாரணமா, சிறந்த ஆலோசனையா, சிறந்த வழிகாட்டில் அவர் செஞ்சிருவார். இப்ப ஜோதிடத்தை நாம் யாரை சார்ந்து இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அந்த கிரக அவஸ்தை பயன்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு சின்ன பையனா இருப்பான், ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பையன் இருப்பான். அவனுக்கு ஆண்ட்ராசில் கடைசி ஆறு பாகையில் இருக்கக்கூடிய மிருதிய அவஸ்தை இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தசையோ புத்தியோ நடத்துது. அந்த வயசுலயே அவனுக்கு அனுபவம் கிடைச்சிருக்கு. வயதானவனை போல் நடந்து கொள்வான், குடும்பத்தை எடுத்து நடத்துவான், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவான். அனுபவிச்சு பாருங்க. அந்த ஆன்மீகத்தில் கூடிய கடைசி ஆறு பாகத்தில் கூடிய கிரகம் பொறுப்பை எடுத்துக்கொள்ளும், தன்னுடைய அனுபவத்தை மிக இளமையிலே பெறும். அதுதான் இந்த அவஸ்தையில் இருக்கக்கூடிய சூட்சும விதிகள். ஒருத்தருக்கு விருத்த அவஸ்தை நடந்துட்டு இருக்கு, அவர் நோயை கண்டுக்கிறாம இருந்தாருன்னா அந்த நோய் வேகமா வளர்ந்து அவரை தொந்தரவு பண்ணிடும். அப்ப நம்ம கவனிக்கிறது எந்த அவஸ்தையில ஒரு கிரகம் இருக்கு, அப்ப நடக்கிற தசாபுத்தி என்ன. விருத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அவஸ்தையில ஒரு கிரகம் வந்து திசைய புத்தியை நடத்துது. அந்த தசாநாதன் லக்கணத்துக்கு மாரகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னா நோயை வேகமா வளர்க்க போறார். அந்த நோய் அந்த வளர்ந்த விதத்துல ஜாதகர் பாதிக்கப்பட போறாருன்னு தெளிவா சொல்லும். அப்ப அவர் கூடுதலா கவனம் எடுக்கணும். ஒரு நபருக்கு விருத்தாவஸ்தையில ஒரு கிரகம் இருக்கிறார், மீனத்துல விருத்தாவஸ்தையில ஒரு கிரகம் இருக்கு, அது தசை நடத்திட்டு இருக்கு. இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், அவர் தசை நடத்திட்டு இருக்கார். சக்கரை வந்தவனே நாம சொன்ன ஒரு முதல் உதாரணம் பாதங்களை கவனிங்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு மீனம் பாதத்தை குறிக்கக்கூடிய ராசி. பாதங்களை கவனிங்கள். பாதத்தை கவனிக்காம விட்டோம்னா இந்த இந்த சுக்கிரன் அங்க இருக்கக்கூடிய அந்த அவஸ்தையில புண்ணு ஏற்பட்டோம்னா தொந்தரவு வந்துடணும். அவர் பாதம்லாம் நல்லா தான் இருக்குங்க, எதுக்கும் பார்த்துக்கங்க. ஒரு சின்ன கட்டி மட்டும் தான் இருக்குங்க. டாக்டர் போய் காக்குற காட்டுறாங்க, அந்த டாக்டர் தொட்டு பார்க்குறாரு, பிளட் செக் பண்ணுறாரு, சுகர் நானூற்றம்பது இருக்கு. சுகரை குறைச்சிட்டு வாங்க, இந்த புண்ணை சர்ஜரி பண்ணி எடுத்துக்கலான்னு எடுத்தா அந்த சுகர் அந்த புண்ணை கிழிக்கிற வரைக்கும் எந்த உணர்வும் இல்லை. விட்டுருந்தா காலே எட்டு எடுக்கிற மாதிரி ஆயிருக்கும். அந்த விருத்த அவஸ்தையில் நிற்கக்கூடிய ஒரு கிரகம் எந்த விதமான வலியும் இல்லாம ஜாதகரை மயக்கி அடுத்த கட்டத்துக்கு நோயை வளர்த்து கொண்டு செல்லும். அப்ப நடக்கிற தசாபுத்தி தீய தசாபுத்தியா இருந்தால் அது கண்டமா இருக்கும். நல்ல தசாபுத்தினா சொத்து வளர்த்தல், அறிவை வளர்த்தல், பூர்வீகத்தை வளர்த்துக் கொள்தல், அடுத்த லைனுக்கு போகக்கூடியது காட்டும். இப்ப இந்த அவஸ்தைகள் என்ன பயன்படுதுன்னு சொன்னோம்னா, தசாபுத்திகளை தரக்கூடிய பலன்களை என்ன மனநிலையில் அவர் அனுபவிக்கிறார், அதுக்கு அவருடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறது தான் இந்த அவஸ்தை சொல்லுது. இது தெரிஞ்சுக்கிறது மூலியமா இந்த திசையில இவருக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருப்பாரு, அதை நம்ம இப்படி சொல்லலாம், ஸோ அவர் இப்ப நாடலாங்கிறதுக்கு இது அற்புதமான ஒரு சப்ஜெக்ட் இருக்கும்.
இந்த இது அனுபவத்தில் ரொம்ப சரியாக வருது, பயன்படுத்தி பார்க்கலாம். மீண்டும் நம்முடைய சேவையை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம ஜிகேஸ்டுடைய முக்கியமான நோக்கம். ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு எல்லாருக்கும் போய் சேர்க்கணுங்கிறத நோக்கம். இருக்கக்கூடிய பழையமான பொக்கிஷங்களை எடுத்து தூசி தட்டி அதில் எது சரியாக வருதுன்னு எடுத்து சொல்லி அவங்களை புதுப்பிக்கிறது நம்மளோட முக்கியமான வேலையில் ஒன்று. யாராவது ஜோதிடம் அடிப்படை படிக்கணும் விரும்புகிறவங்க கீழே நம்பர் தொடர்பு பதிவு செய்யலாம். அது இந்த மார்ச் முப்பதாம் தேதி அடிப்படையுடைய வகுப்பு ஆரம்பிக்க இருக்குது. ஒரு புதுமையான எளிமைப்படுத்தப்பட்ட பாடத்தை இந்த கொண்டு பாடம் நடத்திட்டு வரோம். ஏற்கனவே எங்கள் ஜோதிடர்களுக்கு அடிப்படை நல்லா தெரியும், எங்களுக்கு உயர்நிலையில தடுமாற்றம் இருக்குன்னா ஒரு பலனை ஜாதகத்தை பார்த்துட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எப்படி சொல்லணும், எப்படி கொண்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய எளிமையான chandranadi முறை இந்த வாரம் சனி ஞாயிறு நாள் திருப்பூர்ல நேரடி வகுப்பு நடக்க காத்திருக்கு. அதுக்கு யாராவது சேரணும்னா கீழே நம்பர் தொடர்ந்து முன்பதிவு அவசியம். நம்ம ரொம்ப குறைந்த அளவு உள்ள எண்ணிக்கை மட்டும் நடத்திட்டு கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ பதிவு செய்தவருக்கு மட்டுமே அனுமதி அப்படின்னு வச்சுக்குவோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ரெண்டு நாள் chandranadi வகுப்பு காத்திருக்கு. ஸோ இது இல்லாமல் ஏப்ரல் பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த மூணு நாள் சோழி பிரச்சனை வகுப்பு சென்னையில் ஒரு திறம்பட நடக்க காத்திருக்கு. ஒரு கர்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போய் சொல்லி தீர்வை தருவது அப்படிங்கிற முழு அனுபவத்தை மட்டுமே குறிக்கோளை கொண்ட அனுபவத்தை மட்டுமே எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அனுபவ பாடத்திட்டத்தின் கூடிய வகுப்பாக இருக்கும். பயிற்சி பெறணும்னா முன்பதிவு செய்துக்குங்க. கீழே நம்பருக்கு தொடர்பு கொண்டு வரலாம். எல்லாரும் ஜோதிட அறிவை பெறுவதன் மூலியமாக ஒரு தரமான வாழ்க்கையை வாழ முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் அது எளிமையாக நடந்தே தீரும். அனைவருக்கும் எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்சறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.